பிளவை நோக்கி அதிமுக, முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் போர்க்கொடி, அனைவரும் ஒன்றிணைய இபிஎஸ்க்கு நெருக்கடி. அதிமுகவின் எஃகு கோட்டைக்குள் அரசியல் புயல் உருவாகி வருகிறது. பிரதான எதிர்க்கட்சியான அதிமுகவில் கட்சி பொதுச் செயலர் எடப்பாடி பழனிசாமி மீது மூத்த தலைவர் செங்கோட்டையன் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்பட்டிருக்கு. தனது ஆதரவாளருடன் இன்று அவசர ஆலோசனை நடத்திய நிலையில ஐந்தாம் தேதி ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிடுவேன் என்று கூறி அரசியல் அரங்கில பரபரப்பை கூட்டியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி மீது கட்சிக்குள்ளேயே நெருக்கடி அதிகரித்து வருவதால தமிழக அரசியல் வட்டாரங்களை இது விவாத பொருளாகவும் மாறி இருக்கு. கடந்த பிப்ரவரி மாதம் கோவை மாவட்டம் அன்னூரில் நடந்த அவிநாசி அத்திக்கடவு திட்ட பாராட்டு விழாவில மேடையில் மறைந்த எம்ஜிஆர், அதாவது எம்ஜிஆர் அவர்களோடது ஜெயலலிதா அவர் இருவருடைய புகைப்படம் இல்லாதது கண்டு செங்கோட்டையன் நேரடியாக தனது எதிர்ப்பை தெரிவித்தார். அப்போதிலிருந்து இபிஎஸ்க்கும் செங்கோட்டையனுக்கும் பனிப்போர் அதிகரித்தது. இன்னும் இதெல்லாம் பொருள்படுத்தாமல் எடப்பாடி பழனிசாமி தனது தன் போக்கில் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் தேர்தல் பிரச்சார யாத்திரையை கவனம் செலுத்தி வரார். ஆனால் செங்கோட்டையன் இந்த யாத்திரையிலிருந்து திட்டமிட்டே விலகி நிற்கிறார். ஏன்னா சொந்த ஊரான கோபி வழியாக மேட்டுப்பாளையத்திற்கு சென்ற இபிஎஸ்க்கு கோபி எல்லையில வந்து செங்கோட்டையன் வரவேற்பு அளிக்காததான் இப்ப பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா மூத்த தலைவர் ஒருவர் பொதுச் செயலாளராக வரக்கூடியவரை வந்து புறக்கணிக்கிறார் அப்படின்னா இடையில இவங்களுக்குள்ள இருக்க கருத்து வேறுபாடு நீடித்து வருவதை கண்கூட பார்க்க முடியுது. இதன் விளைவுதான் ஈரோடு மாவட்ட சட்டமன்ற தொகுதியை eps தன் பிரச்சார பயணத்தை தவிர்த்ததாகவும் கூறப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி தற்போது மதுரையில் சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். இந்த நிலையில தான் ஈரோட்டில இருந்து ஒரு புதிய குண்டை வீசியிருக்காரு அதிமுக சீனியர் நிர்வாகி திரு செங்கோட்டையன். அதாவது ஈரோடு மாவட்டம் கோபியில செய்தியாளர்களை சந்தித்த செங்கோட்டையன் வருகிற ஐந்தாம் தேதி ஒன்பது மணி அளவில் செய்தியாளர்களை சந்திச்சு மனம் திறந்து பேச உள்ள அதுவரை செய்தியாளர்கள் பொறுமை காக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா இது வந்து பரபரப்பை பெரிய அளவுல கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். eps eps மீது இன்னமும் நீங்கள் அதிருப்தியில தான் இருக்கிறீங்களா அப்படின்னு செய்தியாளர்களும் கேள்வி எழுப்பினாங்க. அதற்கு புன்னகித்தபடி அப்படியே கையை இரண்டை கூப்பி சூசகமாக சிரிப்பை காட்டினதுதான் அதிமுக வட்டாரத்துல மேலும் பரபரப்பை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா பேட்டி கொடுத்த சுட்டோட கோபிச்செட்டிப்பாளையம் காட்டூர் பகுதியில் உள்ள அதிமுக புறநகர் மேற்கு மாவட்ட அலுவலகத்துல செங்கோட்டையன் தனது ஆதரவாளர்களோட முக்கிய ஆலோசனையும் நடத்தப்பட்டதாக சொல்லப்படுது. இந்த கூட்டத்தில் பவானிசாகர் எம்எல்ஏ பண்ணாரி உட்பட பதினாறு ஒன்றிய செயலாளர்கள், பதினாலு பேரூராட்சி கழக செயலாளர்கள், மூணு நகர செயலாளர்கள் கலந்து கொண்டது எடப்பாடி பழனிசாமிக்கு அதிர்ச்சி தந்துள்ளது. தேர்தல் நெருங்கும் வேளையில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக கட்சிக்குள் கலக குரல்கள் சத்தமாக ஒலிக்க தொடங்கியிருப்பது தொண்டர்களிடையே கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. sasikala வை மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று பன்னீர்செல்வத்தின் கருத்தை மற்ற தலைவர்களும் வரவேற்கும் நிலையில் eps மட்டும் பிடிவாதமாக இருப்பதாக கூறப்படுகிறது. அதே போல இத்தகைய பிடிவாத அணுகுமுறையால் அதிமுக சிதைந்துவிடும் என தொண்டர்கள் கவலையில உள்ள நிலையில் செங்கோட்டையின் குரல் முக்கியத்துவம் பெற்றிருக்கு. அதே அதிமுகவில் எடப்பாடி தலைமையின் மீது அதிருப்தியில் உள்ள அனைவரும் ஒன்று சேர்ந்து இபிஎஸ்க்கு நெருக்கடி தர உள்ளனர். ஒன்று, sasikala, பன்னீர்செல்வம், ttv தினகரன் உள்ளிட்டவர்களாம் அதிமுகவில் சேர்ந்து அனைவரும் தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற வேண்டும் அல்லது எடப்பாடி பழனிசாமிக்கு குடைச்சலை தந்து பதவியிலிருந்து அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி அதிருப்தி தலைவர்கள் எல்லாம் ரகசியமா கூடி திட்டம் வைத்திருப்பதாக கூறப்பட்டிருக்கு. எனவே வரும் ஐந்தாம் தேதி sengottaiyan தரப்போகும் பேட்டி நிச்சயம் எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய தலைவலியாக இருக்கும் என்பதில் சந்தேகமில்லை. இந்த நெருக்கடிக்கு அவர் பணிந்து போவாரா அல்லது தனது பிடிவாத போக்கால் அதிமுகவை எடப்பாடி பழனிசாமி பிளவுபடுத்துவாரா என்பதை அவரது கையில் தான் உள்ளது என்று தொண்டர்கள் வேதனையோடு சொல்கின்றனர். அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.